தாய்ப்பாலுக்கு இணையான சத்து ராகியில் இருக்குது. இப்போது ராகி புட்டு சுவையாக சாஃப்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? தேவையான அளவு ராகி மாவு எடுத்துட்டு அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி இப்படியே கலந்துக்கிட்டே இருக்கணும். கலந்துக்கிட்டு நம்ம இப்படி உருண்டை பிடிச்சோன்னா அது பிடிக்கணும், உதுத்து விட்டோம்னா உதறணும், அதுதான் பதம். அப்புறமா இது போல் ஒரு ஜல்லடையில் கலந்த மாவை ஜலிச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக வரும். இது ஒரு டிப்ஸு. அடுத்ததாக ஜலிச்ச மாவை ஒரு துணி போட்டு சுத்தமாக கவர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு தண்ணி காஞ்சதும் இதை 10 நிமிஷமாக வேக வச்சு அவிச்சு எடுத்துக்கோங்க. 10 நிமிஷம் கழித்து கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வரணும். அப்போ வெந்துருச்சுன்னு அர்த்தம், எடுத்துக்கோங்க. இப்போ புட்டு ரெடி ஆயிடுச்சு. அதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிட்டு தேவையான அளவு தேங்காய், தேவையான அளவு நாட்டு சர்க்கரை இல்லைன்னா ஜீனி போட்டுக்கலாம். நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. சுவையான டேஸ்டான உதிரி உதிரியான ஹெல்த்தியான ராகி புட்டு ரெடி. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். பாய்.